அமாவாசை அன்று அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் நீங்க நித்தியமா வணங்கக்கூடிய இறைவனை வணங்கலாம். காகத்துக்கு உணவு வைக்கிறதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு அந்த உணவு போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அகத்திக்கீரையும் கோதுமை தவிடும் தருவது நமக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் மனசார நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. அதுவும் எள் தானமாக பெறக்கூடாது. அதுவும் இந்த மாதிரி அமாவாசையில அந்த எல்லை கடனாக பெற்ற எல்லை வைத்து தர்ப்பணம் செய்தல் செய்யவே கூடாது. நம்மளுடைய முன்னோர்களின் வாழ்த்து இருந்தால் மட்டுமே இறைவனுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அமாவாசையே நம்மளுக்கு ரொம்ப விசேஷமானது அப்படி சொல்லுவாங்க. எதனால இந்த அமாவாசை மிகவும் விசேஷம் அப்படின்னா, முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் செய்வதற்கு மிகவும் உகந்த நாள் அமாவாசை. எல்லா அமாவாசையுமே ரொம்ப முக்கியம் தாங்க நம்மளுக்கு. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய எல்லா அமாவாசைகளும் நம்மளுக்கு மிகவும் முக்கியமானது. எதற்கு? முன்னோர்களை வழிபடுவதற்கு. முன்னோர்களை வழிபடுறதுக்கு நம்மளுக்கு எல்லா அமாவாசை இருந்தாலும், அப்ப வருஷத்துல நம்மளுக்கு 12 அமாவாசை இருந்தாலும் 4 அமாவாசைகளை ரொம்ப முக்கியமா சொல்லுவாங்க. அது என்னென்ன அமாவாசை அப்படின்னா, தை அமாவாசை ரொம்ப விசேஷம், ஆடி அமாவாசை விசேஷம், மாசில வரக்கூடிய அமாவாசையும் விசேஷம். இருந்தாலும் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய பட்சத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. புரட்டாசியில வரக்கூடிய மாலை அமாவாசைக்கு நாம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். நல்ல காரியம் அமாவாசை அன்னைக்கு செய்யலாமா, Registration பண்ணலாமா, புதுசா வண்டி வாகனம் ஏதாவது வாங்குவதாக இருந்தால் வாங்கலாமா, நல்ல காரியம் அமாவாசையில தொடங்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். சிலர் சொல்லுவாங்க அமாவாசை ரொம்ப நல்ல நாள், அன்னைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நார்த்ல எல்லாம் அமாவாசைக்கு நிறைய நல்ல காரியங்கள் செய்வாங்க. அப்போ இது எப்பவுமே நம்மளுக்கு ஒரு இரண்டு விதமான கருத்துக்களை கூறும். அமாவாசை அன்றைக்கு தொடங்கக்கூடிய நல்ல காரியங்கள் அமோகமாக வரும் அப்படின்ற கருத்து உண்மைதான். ஆனா அதுக்கு முன்னால நாம செய்யக்கூடிய செயல் ஒண்ணு இருக்குங்க. ஏன்னா அமாவாசை இருட்டு, இருட்டுல செய்தா அது விளங்காம போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அமாவாசை அன்றைக்கு முன்னோர்களை நம்ம வம்சத்தில் நம்ம தலைமுறையில் இருந்த வாழ்ந்த அவங்கள வணங்கிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெற்ற பின் நீங்க எந்த மங்களகரமான விசேஷம் செய்தாலும் அது நல்லா வரும். ஏன்னா அந்த நாள் அவர்களுக்கான நாள். அவர்களுக்கான நாள்ல நாம் அவர்களை மறந்துட்டு வேற ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது நாம எதிர்பார்த்த அளவுக்கு அது வெற்றியை தராது. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிய பிறகு நாம ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்தால் நிச்சயமாக அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் அந்த விஷயம் ரொம்ப நல்லா நடக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆடி அமாவாசையாக இருந்தாலும் புரட்டாசி அமாவாசை, எந்த அமாவாசையாக இருந்தாலும் அசைவ உணவுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஜீவகாருண்யம். அன்னைக்கு அமாவாசை அன்று மட்டுமாவது நாம பின்பற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அமாவாசை தினமும் ஏதாவது ஒரு இறைவனுக்கு பூஜை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அமாவாசை அன்றைக்கு மட்டும், அமாவாசை திதியில, அது எந்த அமாவாசையாக இருந்தாலும் நீங்க முன்னோர்களை வணங்கிய பிறகுதான் இறைவனை வணங்கணும். இது வந்து ரூலாவே நம்மளுடைய மார்க்கம் சொல்லி இருக்கு. நாம எப்பவுமே டெய்லி காலையில பூஜை பண்றோம். பூஜை பண்ணிட்டு முன்னோர்களை வணங்குவதை விட அமாவாசை அன்று அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு நீங்க வந்து ஒரு கோவில்லையோ ஒரு குளக்கரையிலையோ கடற்கரையிலையோ தர்ப்பணம் கொடுத்து வீட்டுக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் நீங்க நித்தியமா வணங்கக்கூடிய இறைவனை வணங்கலாம். இன்னொன்னு, அன்னைக்கு கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா இதெல்லாம் சின்ன விஷயம்தாங்க. காலையில கோலம் போடாம இருக்கிறது அமாவாசை அன்னைக்கு, முடிந்த வரை வெளியே போய் தர்ப்பணம் கொடுக்கறது, அதன் பிறகு இறைவனை வணங்குறது நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை தரும். அமாவாசை அன்று காகத்திற்கு உணவு வைப்பது அப்படின்றது நாம ரொம்ப பரம்பரையா இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். காகத்துக்கு உணவு வைக்கிறதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு அந்த உணவு போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம வம்சத்தில் வாழ்ந்த, இந்த பூமியில் வாழ்ந்தவங்க சூட்சும ரூபமாக நம்மளுடைய சந்ததி எப்படி இருக்காங்க, அவர்கள் இன்று எந்த நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கறதுக்காக சூட்சுமமா இந்த உலகத்திற்கு வராங்க. அதனாலதான் இந்த 6 மாசத்தை பாருங்களேன், ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஆடி மாசத்துல இருந்தே முன்னோர்கள் இந்த பூமிக்கு வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தை மாதம் அமாவாசைக்கு அவங்க திரும்பவும் போயிடுறாங்க அவர்களுடைய உலகம். அது புண்ணிய லோகமா இருக்கலாம், எந்த உலகத்திலிருந்து பித்ருலோகத்திலிருந்து அவங்க வராங்களோ அந்த உலகத்திற்கு அவர்கள் மீண்டும் சென்று விடுகிறார்கள் அப்படின்னு நம்மளுடைய நம்பிக்கை. இது அறிவியல் பூர்வமா ஒத்துக்குதா ஒத்துக்கலையா அந்த கதைக்குள்ள நம்மளுக்கு வேண்டாம். இது நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம பின்பற்றுறோம், அவ்வளவுதான். அன்றைக்கு அமாவாசை, mahalaya amavasai அன்று காலையில் எழுந்து தலை குளித்த பிறகு வீட்டில் கோலம் போடாமல் கோவிலிலோ குளக்கரையிலோ தர்ப்பணம் கொடுத்த பிறகு வீட்டிற்கு வந்து அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளையும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சேலையோ ஒரு வேட்டி துண்டோ ஏதாவது அவங்களுக்கு ஒரு உடை எடுத்து வைக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான கருதப்படுதுங்க. அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை நிச்சயமா நம்ம அவங்களுக்கு பரிமாறணும். இதெல்லாம் சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அவங்க என்ன வந்து சாப்பிட போறாங்களா அப்படின்லாம் தோணும். அவங்க சாப்பிட்றாங்களா சாப்பிடலையான்றது இன்னொரு கதை. நாம செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த முறை. இல்லை எங்க கையில ரொம்ப வறுமையில இருக்கு அப்படின்னு சொன்னாலும் எல்லாமே நம்மளால செய்ய முடியலன்னா என்ன முடியுமோ அதை மட்டுமாவது நம்ம செய்யலாங்க. அமாவாசை அன்று, அதுவும் இந்த மாதிரி குறிப்பிட்ட மாலை அமாவாசை அந்த மாதிரி நாட்கள்ல நீங்க கோதுமை தவிடை முத நாளே கோதுமை தவிடு வாங்கி அதை ஊற வச்சு அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு கொடுப்பது ரொம்பவும் விசேஷம். நம்மள அகத்திக்கீரை நிறைய கொடுப்பாங்க பாருங்களேன். அகத்திக்கீரையும் கோதுமை தவிடும் தருவது நமக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் மனசார நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. நம்மளுடைய முன்னோர்களின் வாழ்த்து இருந்தால் மட்டுமே இறைவனுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அமாவாசையில பிறக்கிற குழந்தைங்க திருடுற குழந்தைங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அமாவாசை அப்படின்னாலே சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டுல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ ஆத்மகாரனும் மனோகாரனும் ஒரே நேரத்துல ஒரே நேர்கோட்டில் எதிரெதிர் பார்க்கறதுனால நிச்சயமாக அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு மனம் ஒரு நிலையில் இருக்காது. ஆனா இவங்க ரொம்ப திறமைசாலிகளா இருப்பாங்க. இவர்களுடைய திறமையை மற்றவர்கள் போற்ற மாட்டாங்க, அங்கீகரிக்க மாட்டாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, தானே தலைவன் போஸ்டை இவங்க எடுத்துப்பாங்க. அது நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. இவர்கள் மிகவும் திறமையானவர்கள். ஆனா இவர்களுக்கு மனம் ஒரு பக்குவமான நிலையில் இல்லாத காரணத்தினால் ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லை நம்ம சொல்லுவோம் பாருங்களேன், அந்த மாதிரியான தன்மை அவர்களுக்கு இருக்கும். ஏன்னா இவர்கள் மிகவும் அன்பானவர்கள். தனக்கு என்ன வேணுமோ அதை அவர்கள் உழைத்து பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அமாவாசை திதியில் பிறப்பவர்கள். அவங்களுக்கு நீங்க ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது அமாவாசையில பிறக்கிறவங்களுக்கு திதி சூன்யம் இல்லை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் அமாவாசையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிகவும் திறமைசாலிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நாம வேற என்னெல்லாம் பண்ணலாம் அமாவாசைக்கு அப்படின்னா, முடிந்தவரை பீச்சில் கடற்கரையில குளிப்பது ரொம்ப நல்ல பலனை தருங்க. நமக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு தீய சக்திகள், தீய எண்ணம் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கடலில் குளிப்பதன் மூலமாக அதை நம்மளால சரி செய்ய முடியும். அதனாலதான் நம்மளுடைய முன்காலத்துல எல்லாம் பாருங்களேன், குலதெய்வ கோயிலுக்கோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் குளத்துல குளிக்கிற பழக்கத்தையும் கடற்கரையில் குளிக்கிற பழக்கத்தையும் அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. அமாவாசை அன்று முடிந்தவர்கள் கடற்கரையில் குளிக்கிறது மிகவும் விசேஷம். நம்ம கிட்ட இருக்கிற கண் திருஷ்டி போறதுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக நாம ஏதாவது ஒரு கோவில்ல போய் உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் நம்மளுக்கு தெரியும், ஐயோ என்கிட்ட எள்ளு இல்லை, அப்படின்லாம் நம்ம நினைப்போம். உடனே பக்கத்துல இருக்கிறவர் சொல்லுவாரு, என்கிட்ட கொஞ்சம் எள்ளு இருக்கு, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்மளும் அந்த எள்ளை வாங்கி நம்ம அம்மா அப்பாவுக்கோ நம்மளுக்கு முன்னோர்களுக்கோ தர்ப்பணம் கொடுப்போம். அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. அதுவும் எள் தானமாக பெறக்கூடாது. அதுவும் இந்த மாதிரி அமாவாசையில அந்த எல்லை கடனாக பெற்ற எல்லை வைத்து தர்ப்பணம் செய்தல் செய்யவே கூடாது. இது இந்து மதம் மட்டும்தான் இதை வந்து ஃபாலோ பண்ணுதா அமாவாசை அப்படின்னா, இது பாருங்களேன், இது சயின்ஸ். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வருது அப்படின்றது இந்த உலகத்துக்கே தானே. அப்ப இது எல்லா மார்க்கத்திற்கும் பொருத்தமானது. எல்லா குடும்பத்திலும் முன்னோர்களை வணங்குறது அப்படின்றது இயற்கையா இருக்கு. ஆஷ் வென்ஸ்டேன்னு சொல்லிட்டு கிறிஸ்டியானிட்டில இதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லா மதத்திற்கும் பொருத்தமானது முன்னோர்கள் வழிபாடு அப்படின்றது. அந்த முன்னோர்களை வழிபடுவதற்கு மிக சிறந்த நாட்களாக இந்து மதம் சொல்றது அமாவாசைய. அப்போ இந்த புரட்டாசி அமாவாசை மிகவும் விசேஷமானது. ஏன்னா இந்த 15 நாள் மாலை பட்சத்துல இந்த கடைசி நாள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் மிகவும் விசேஷமானது. அக்டோபர் 2ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை சூரிய கிரகணமும் சேர்ந்து வர்றதுனால மிகவும் விசேஷமா பாக்குறாங்கங்க. அதனால எல்லோருமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நம்மளால முடிஞ்சதை, இத்தனை பேருக்கு இவ்வளவு அப்படின்றது இல்லாம நம்மளால என்ன முடியுமோ அதை யாருக்காவது ஒருத்தருக்கு, அதுவும் குறிப்பாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு, கண் பார்வை தெரியாதவர்களுக்கு, அம்மா அப்பா இல்லாதவர்களுக்கு, மன வளர்ச்சி குறைந்தவர்களுக்கு நம்மால் ஏதாவது ஒரு உதவி. எல்லாருமே அன்னதானம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதோ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு நோட்டு, ஒரு பேனா, ஏதாவது ஒரு பொருள் மிகப்பெரிய பலனை நம்மளுடைய வம்சத்துக்கு கொடுக்குங்க. நம்மளுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை நாம எப்படி பெற முடியும் அப்படின்னா, அவர்கள் சூட்சும ரீதியாக காகத்தின் மூலமாக நாம வைக்கிற உணவை சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். அப்போ நாம் அன்றைக்கு ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுப்பதன் மூலமாக முன்னோர்களினுடைய ஆசையை முழுவதுமாக பெற்று நாமும் நம்மளுடைய சந்ததியும் இந்த பூமியில வாழ்வாங்கு வாழ்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு நம்ம நிறைய மந்திர ஜபம் பண்றது ரொம்ப பலனை நம்மளுக்கு கொடுக்குங்க. அதுவும் இந்த அதிஷ்டானம் சமாதி அடைந்தவர்களை வணங்குறது, அந்த இடத்துல ஜீவசமாதி இடங்களில் இருந்து நாம் மந்திர உபாசனை செய்வது மிகப்பெரிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். வாய்ப்பு உள்ளவர்கள் அனைத்தையும் பின்பற்றுங்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.